2020ல இந்த ஹலோ ஹலோன்னு சொல்றது பதில் யார் வாயில் எடுத்தாலும் ஒரே மந்திரம், கொரோனா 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 கொரோனா. ஆண்டவன் கூட பெருசு கிடையாது, ஆனா இந்த சினிமாக்காரங்க தான் பெருசு. மக்கள் நீதி மையம் மக்களை பூரா மையானத்துக்கு அனுப்பிட்டாரு 2020ல. துப்பாக்கின்னு இருக்கலாம், கத்தின்னு இருக்கலாமா? ஏன் கத்தின்னு ஒரு ஆயுதம், துப்பாக்கின்னு ஒரு ஆயுதம், அது பேர் வைக்கலாம். ஆனா சண்டியருங்கிற பேர் ஆகாது. ஏடிஎம்கே தான் ஆட்சி பண்ண போகுது. பணத்தை வாங்கினா கொரோனா, ஆட்டோல ஏறுனா கொரோனா, கொரோனாலே பணம் தான், மணி பவர். சீனாவில் கொரோனா வைரஸ் கூட மோசமா HMP எனக்கு HMT watch தான் கேள்விப்பட்டிருக்கிறேன், HMT watch தான் கேள்விப்பட்டிருக்கிறேன், டயம் பார்க்கறது. ஆனா HMP உங்க டயத்தை சரியில்லாம ஆக்க போறாங்க. புத்தர் கதையை சொல்றான், இயேசுநாதர் கதையை சொல்றான், ரமணர் கதையை சொல்றான். முதல்ல உன் கதை என்ன? திருவண்ணாமலை கருப்பு பணத்தை வெள்ளை பணமா ஆக்குற இடம். லாக்டவுன் டயத்துல எந்த சாமியாருமே பேசல. இனி வரக்கூடிய காலம் டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏத்துட்டாருன்னா பிணந்தின்னி கழுகு, பிணந்தின்னி கழுகு, அந்த கழுகோட வேலையை காட்டும். 12 ஜோதிர்லிங்கத்துல முதலும் முடிவும் இந்த ராமேஸ்வரம் தான். 2 ஊசி போட்டவனுக்கு எல்லாருக்கும் அந்த கொரோனாங்கிற தொற்று இருக்கு, HMP இருக்குன்னு கொண்டு போயிருவாங்க. ஆனா போன வீடு திரும்ப மாட்டேன், நேரம் இடுகாடு தான். சரஸ்வதி நாராயணா, சரஸ்வதி நாராயணா. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிடுவேன். அதாவது இந்த உலக நாடு வந்து மனிதனை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கண்ட்ரோலு அவங்க கிட்ட தான் இருக்கு. அதாவது இப்போ கையில் இருக்கிற அந்த செல்போனு, இந்த செல்போனுங்கிற கலாச்சாரம் எல்லா மனிதனுக்கும் இப்போ வந்துட்டு. இது இல்லாமல் யாராலையும் இருக்கவே இயலாது, இருக்கவே இயலாது. ஆனால் இது கம்ப்ளீட் ஒரு நாள் தடை பண்ணியாச்சு, கம்ப்ளீட் ஒரு நாள் தடை பண்ணியாச்சு. அதாவது எந்த டவருமே வேலை செய்யாது. ஒரு 15 நாளைக்கு எந்த ஒரு டவரும் வேலை செய்யாது. ஆனால் அரசாங்க ஊழியர்களுக்கு அது வேலை செய்யும், வாக்கி டாக்கி மாதிரி அது வேலை செய்யும். சாமானிய மக்களுக்கு யாவதற்கும் இந்த செல்போன் பயன்படுத்த இயலாது. ஒரு 3 மாசத்துக்கு இல்லை ஒரு 15 நாளைக்கு இப்படின்னு ஒன்று கொண்டு வந்துட்டா இந்த மனித இனம் பூரா மனநிலை பாதிக்கப்பட்டவர்களோட மோசமாக ஆகிருவாங்க. மனநிலை பாதிக்கப்பட்டவர்களோட ரொம்ப மோசமாக ஆகிருவாங்க. இனி நடக்க போகிறது அதுதான். நானும் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், எப்போ அந்த செல்போனு இருக்க போய் நம்ம யார்கிட்ட வேணாலும் பேசிக்கிட்டதோ வச்சுக்கிட்டதோ, இது இல்லாமல் போயிட்டுன்னா பழையபடி இல்லண்டு லெட்டர் வாங்கி அன்புள்ள அம்மா அப்பா அவர்களுக்கு அன்பு மகன் எழுதும் கடிதம் என்னவென்றால், நான் இங்கு நலம், அதுபோல் அங்கு நம் சொந்த பந்தம் அனைவரும் நலமறிய ஆவல் அப்படின்னு எழுத தயாரா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் எப்படிங்க? இப்போ யாருக்கு பேசினாலும் இப்போ அடிச்சுட்டு ஹலோ ஹலோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் 2020ல இந்த ஹலோ ஹலோன்னு சொல்றது பதில் யார் வாயில் எடுத்தாலும் ஒரே மந்திரம், கொரோனா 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 கொரோனா.
அப்போ இந்த கொரோனா கொரோனா கொரோனான்னு 2020 எல்லாரும் சொன்னாங்க. ஒரு மனிதன் பாக்கி இல்லை. யாராட்டும் அந்த கொரோனாங்கிற பேரை நான் உச்சரிக்கவே இல்லைன்னு யாரும் சொல்ல இயலாது. அப்போ உலகத்துக்கே ஒரே மந்திரம் கொரோனா கொரோனா கொரோனா. இப்போ 4 ஆண்டு தாண்டிட்டு இப்போ 5ஆம் ஆண்டு கால் எடுத்து வச்சிட்டோம். 5ஆம் ஆண்டு கால் எடுத்து வச்சிட்டோம். அப்போ அப்புறம் போன வருடம், இனி வரக்கூடிய வருடம் 25ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எல்லா ஜாதகக்காரர், பெரிய பெரிய கணிப்பு ஞானிகள் எல்லாருமே 2025ல பெரிய பேரழிவு வருது, 2024ல பேரழிவு வருது, நான் அப்பன் சொன்னேன் இப்பன் சொன்னேன்னு எல்லாருமே சொல்றாங்கல்ல. இப்போ அது மறந்துடுவாங்க. ஏன்னா அடுத்த வருஷம் நம்ம தமிழ்நாடு எலெக்ஷன் இல்லையா? அப்போ உடனே நம்ம அதை பத்தி ஆரம்பிச்சிருவாங்க. இனிமே விஜய் வருவாரா, சீமான் வருவாரா, அடுத்தாப்புல அண்ணா திமுக வருமா, இல்ல மறுபடியும் திமுக தான் வருமா, இப்படின்னு நம்ம பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இந்த சினிமாக்காரங்க அரசியலுக்கு வரக்கூடிய காரணம் என்ன? ஏன்னா இந்த சினிமாக்காரங்களை தான் மக்கள் நம்புறாங்க ஒரு பக்கம். இதே மக்கள் தான் ஆண்டவனையும் நம்புறாங்க. ஆண்டவன் கூட பெருசு கிடையாது, ஆனா இந்த சினிமாக்காரங்க தான் பெருசு. இப்போ விஜயகாந்த் நல்ல ஒரு நடிகர். விஜயகாந்த் ஒரு நல்ல நடிகரா இருந்தார். ஏழை ஜாதின்னு ஒரு படம் வந்தது, ஏழை ஜாதி. அந்த ஏழை ஜாதி படத்துல சினிமாவில் நடிச்சு அந்த படத்துல இருந்து நேரடியா விஜயகாந்த் அரசியலில் இறங்கியிருந்தா தமிழ்நாட்டுக்கு அவர் முதலமைச்சர் ஆகியிருப்பார். ஆனா அப்பவும் அவர் அரசியலுக்கு வரல, பின்னாடி தான் வந்தார். அதனால முதலமைச்சர் ஆக முடியல. ரெண்டாவது ரஜினிகாந்த் அவர் இதான் என்னோட கடைசி படம், இதான் என்னோட கடைசி படம்னு சொல்லிக்கிட்டு இன்னும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. பாபா அப்படின்னு ஒரு படத்துல நடிச்சார். இந்த படத்தோட கடைசி நான் இமயமலைக்கு போறேன்னாரு. அப்புறம் சாமியார் கூட்டத்துல போற மாதிரி நடக்கும்போது மறுபடியும் மக்கள் தான் அப்படின்னு சொல்லி திரும்புவார். அப்ப அந்த படத்தோட நடிப்பை நிப்பாட்டிட்டு அவர் அரசியலுக்கு வந்திருந்தா அவரு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகியிருப்பார். அவரு அது செய்யல. கமலஹாசன் திடீர்னு அவரு வந்தாரு. அவரு கொஞ்ச நாள் மக்கள் நீதி மையம், மக்கள் நீதி மையம்னு சொல்லி எல்லா மக்களும் மையானம் போயிட்டாங்க கொரோனால. மக்கள் நீதி மையம் மக்களை பூரா மையானத்துக்கு அனுப்பிட்டாரு 2020ல. இப்ப அவரு போதுங்க அப்படின்னு. ஏன்னா சண்டியர் அப்படின்னு சொன்னா அந்த பேரெல்லாம் சினிமாக்கு வைக்க கூடாதுங்க, சண்டியர்னு படத்துக்கு பேரே இருக்கக்கூடாதுன்னாங்க. ஆனா துப்பாக்கின்னு இருக்கலாம், கத்தின்னு இருக்கலாமா? ஏன் கத்தின்னா ஒரு ஆயுதம், துப்பாக்கின்னு ஒரு ஆயுதம், அது பேர் வைக்கலாம். ஆனா சண்டியருங்கிற பேர் ஆகாது. அப்ப மனிதனை பார்த்துக்கிடுங்க, சண்டியர்னு சொன்னா அது சரியாகாது. ஆனா துப்பாக்கின்னு படம் இருக்கலாம், கத்தின்னு படம் இருக்கலாம்.
இப்போ இது ஏன் நான் சொல்லி வர்றோம்னா, ஆனா கரெக்டா வந்துட்டாரு. இப்போ இளைய தளபதி விஜய், அதாவது சர்க்காருன்னு ஒரு படத்துல நடிச்சாரு. அதுல வந்து இந்த மிக்சி இந்த கிரைண்டர்லாம் தூக்கி மக்கள் இலவசம் வாங்கின பொருளெல்லாம் தூக்கி போடுங்கன்னு சொல்லி எடுத்தாங்க. அன்னைக்கு அதிமுக எல்லாருமே இந்த விஜய் என்ன இப்படி பண்ணிட்டாரு வச்சுட்டாருன்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணாங்க. அப்போ அதிமுக ஆகாதுன்னு அந்த சினிமால காட்டினாரு. மறுபடியும் அவர் அரசியலுக்கு வர்றாரு. இப்ப அரசியலுக்கு வந்துட்டு யாரை எதிர்ப்பா சொல்றாரு? இவங்க ஆகாது அவங்க ஆகாதுங்கிறாங்க. நல்லதுதான். ஆனா இதே விஜய்ங்கிறவர் 2002ல தமிழன்னு ஒரு படம் நடிச்சாரு. ஒரு வக்கீலா நடிச்சாரு. அதுல ஒரு குடிமகன் எப்படி இருக்கணும்னு அந்த சினிமாவில அவர் நடிச்சு காட்டியிருப்பாரு. அப்போ ஒரு குடிமகன் எப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த சினிமாவில காட்டியிருக்கிற விஜய் அதே போல மக்களை வழி நடத்தினா சரி, மக்களை வழி நடத்தினா சரி. ஆனா அவரோட கொடியோட சின்னம் யானையோட சின்னம், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டு ஆணை தான் அதோட கொடியோட சின்னம். அப்போ இனி ஜாதகம் கணிக்கிறவர், ஜோதிடம் கணிக்கிறவர் எல்லாருமே நம்ம கணிச்சிடுவாங்க, இவர் தாங்க முதல்வர், இவர் தாங்க முதல்வர், இவர் தான் முதல்வர்னு. இப்போ டிஎம்கே ஆட்சி பண்ணுது. அடுத்த இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ஏடிஎம்கே தான் ஆட்சி பண்ண போகுது, ஏடிஎம்கே தான் ஆட்சி பண்ண போகுது. அண்ணா திமுக தான் அடுத்த ஆட்சிக்கு வரும். ஏன் இது சொல்றோம்னா, அமெரிக்காவில் யாரு பிரசிடண்ட் ஆயிருக்கா? டொனால்ட் ட்ரம்ப் ஆயிட்டாரு. ஜெயிச்சிட்டாருன்னா, அப்போ டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிச்சாருன்னா இங்க வந்து அண்ணா திமுக தான் முதல்வர் ஆகுவாங்க. அதுல சசிகலா ஆகுமா, இல்ல டிடி தினகரன் ஆகுமா, இல்ல எடப்பாடியே முதல்வராக வருவாரா, இல்ல ஓபிஎஸ் வருவாரா? இந்த 4 பேரை தாண்டி அஞ்சாவது ஒரு ஆள் வருவாப்புல. அது அந்த நேரத்தில் அது அண்ணா திமுக தான் வருவாப்புல. அது எப்படி எடப்பாடி தான் வருவாருன்னு ஒரு பக்கம், ஓபிஎஸ் தான் வருவாருன்னு ஒரு பக்கம், சசிகலா அம்மா, டிடிவி தினகரன் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இனி ஒரு ஆளை தேர்ந்தெடுப்பாங்க. அவங்க தான் முதல்வர் ஆக போறாப்புல அண்ணா திமுகவில். இது ஏன் நான் இப்படி சொல்றோம்னா, நான் சொன்னா நடக்காம போகட்டும், சொன்னா நடக்காம கூட போகட்டும், ஆனா நான் சொல்லணுங்கிற ஒரு கட்டாயம். ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் ஜெயிச்சிட்டாருன்னா இனி நாட்டில் நடக்க போறது எல்லாமே ஒரு வேடிக்கை தான். 2020 ஒரு கொரோனா லாக்டவுன் வரும், இப்படியெல்லாம் முடங்கும், தொழில் வர்த்தகம் எல்லாமே இழக்கப்படும் அப்படின்னு யாருக்குமே தெரியலை. ஏதோ வந்துட்டு என்ன மாறிடும் என்ன மாறிடுனாங்க, அது வருஷத்தையே கொண்டு போயிட்டு இப்போ 4 ஆண்டு தாண்டிட்டோம். அதை எல்லாரும் மறந்துட்டாங்க. இப்போ மக்கள் என்ன சொல்றாங்க, இனி எந்த வைரஸ் வேணாலும் வரட்டும், ஒரு கை பாத்துடலாம். எல்லாம் மக்களுக்கெல்லாம் வேடிக்கையா போச்சு, மக்களுக்கெல்லாம் ஒரு காமெடியா போச்சு. கொரோனா தானே வரட்டுங்க. அது அன்னைக்கு சொல்லியிருக்கணும், உன் வீட்டை விட்டு வெளியே வராம நீ வெளியே நடமாடுனா போடுறா தோப்புக்காரனும்.
ஆணழகன்னு ஒரு போர்டை மாட்டி உன்னை இந்த காவல்துறை பூரா அசிங்கப்படுத்துச்சு இல்லையா? அப்போ நீ எங்க போன? பணத்தை வாங்கினா கொரோனா, ஆட்டோல ஏறுனா கொரோனா. கொரோனாலே பணம் தான், மணி பவர். நீ 50,000 50,000 வீட்டில் பதுக்கி வச்சிருந்தா, உன்னை போல லட்சம் பேர் 50,000 வச்சிருந்தா அந்த 50,000 அப்படி அப்படியே ஒரு ஒரு வீட்டில் தான் இருக்கும். முடக்கிட்டா அந்த பணம் பூரா வெளியே வந்துடும். நீ டெய்லி வேலைக்கு போற, வீட்டில் 50,000 வச்சிருக்கிற, உன்னை போல 1000 பேர் வச்சிருப்பான், லட்சம் பேர் வச்சிருப்பான். ஆனா தினம் தினம் வருமானத்தை தான் கொண்டு சேர்க்கிறானே தவிர செலவு பண்ண மாட்டேங்கிறான். அப்போ ஒரு 40 நாளைக்கு அடைச்சி வச்சுட்டா அந்த பணம் பூரா செலவுக்கு வந்துடும். அப்படிங்கிற ஒரு திட்டம் தான். இதுக்கு பேரு குன்றா வளர்ச்சி திட்டம். நானும் 5 வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், 4 வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஆனா வரலையா வரலையா வரலையே. உனக்கு அழியும் அழியும்னு சொல்றது தான் உனக்கு பெருசு. அழிவுல இருந்து காப்பாத்துறதுக்கு வழியை சொன்னா அது பெருசு கிடையாது. நீ அனுபவிச்சு பாருங்க. டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏத்துட்டாருன்னா நடக்கக்கூடிய கதையா தான். இப்ப சீனாவில் கொரோனா வைரஸ் கூட மோசமா HMP, எனக்கு HMT watch தான் கேள்விப்பட்டிருக்கிறேன், HMT watch தான் கேள்விப்பட்டிருக்கிறேன், டயம் பார்க்கறது. ஆனா HMP உங்க டயத்தை சரியில்லாம ஆக்க போறாங்க. உங்களுக்கு புரியுதா? திருவண்ணாமலைக்கு போனா ஒரு ப்ரொஃபஸரோட சொற்பொழிவு ரொம்ப இனிக்கி. அன்னைக்கு எனக்கு மலம் கழிக்க இடமே இல்லைன்னா இப்ப மலம் ஒரு கடவுளுக்கு சமம், சாக்கடை கடவுளுக்கு சமங்கிறான். அப்ப இவனை போல அறிவில்லாதவன் எதுக்கு திருவண்ணாமலைக்கு வந்தான்? ஒரு ரூபாய்க்கு வீடை வித்துட்ட, ஒரு ரூபாய்க்கு வீடை வித்தல்ல, அந்த வீடோட டாக்குமெண்ட் அவன் பேர்ல ஆக்கணும்னா எத்தனை லட்சம் ரூபாய் செலவாகி இருக்கும்? நீ ஒரு ரூபாய்க்கு வீடை வித்தன்னா அது ஒருத்தனுக்கு எழுதி கொடுத்துட்ட, அந்த வீட்டை அவன் பேருக்கு ஆக்கணும்னா எவ்வளவு ரூபாய் செலவாகும்? அப்ப அது உன் கணக்குல தான் வரும். படிச்ச சர்டிபிகேட்டை எரிச்சாங்கிற. அப்போ நீ ஆன்மீகத்துக்கு சரியானவன் அல்ல. நீ வந்து கனவு கண்டுட்டு வந்திருக்கிற. நித்தியானந்தா மாதிரி நம்மளும் 1000 பெண்களோட ஒரு மடத்தை ஆரம்பிச்சிடலாம்னு, இந்த ஈசா ஜக்கி வாசுதேவ் மாதிரி லட்ச பேரை கூட்டி வச்சுட்டு நம்மளும் ஒரு டான்ஸ் ஆடிடலாம்னு நினைச்சு வந்திருக்கிற. நாகராஜ், உனக்கு நாகம்தான் பதில் சொல்லும். நீ திருவண்ணாமலையில அந்த கிரிவல பாதையில ஒரு பிளாட்ஃபார்ம்ல படுத்துக்கிட்டு எனக்கு கார் வண்டி ஓடுற சவுண்டே எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னா ராமேஸ்வரம் வா, உனக்கு இங்க தவம் பண்ண ஏகப்பட்ட இடம் இருக்கு, எல்லாம் மணல் மேடுதான். திருவண்ணாமலையோட ஏகப்பட்ட இடம் காலியா இருக்கு, ஒரு தனி தீவு. நீ இங்க வந்து இருந்துக்கோ. நித்யானந்த பரமஹம்சர் மாதிரி நானும் ஒரு தீவை விலைக்கு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். இங்க வந்துரு. இவனுக்கு வேற நிறைய பக்தர்கள். உனக்கு அவன் என்னடா சொல்லிட்டான்? என்ன சொல்லிட்டான்? அவன் ஒரு படிச்ச பைத்தியம். அவன் படிச்ச பாட புத்தகத்தெல்லாம் திருவண்ணாமலை வந்து சொற்பொழிவாற்றுதான். புத்தர் கதையை சொல்றான், இயேசுநாதர் கதையை சொல்றான், ரமணர் கதையை சொல்றான். முதல்ல உன் கதை என்ன, உன் கதை என்ன இப்படிங்கிற ஒரு பொருள்.
திருவண்ணாமலை கருப்பு பணத்தை வெள்ளை பணமா ஆக்குற இடம். கருப்பு பணத்தை வெள்ளை பணமா ஆக்குற இடம் திருவண்ணாமலை. ஒரு ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்ட்ல கொண்டு பல லட்சம் ரூபா போட்டா அது ஒயிட்டா மாத்தி கொடுக்குற இடம் திருவண்ணாமலை. ஆனா வெள்ளைக்காரங்க வந்து திருவண்ணாமலையில வந்து நான் தவம் பண்றேன், நான் தியானம் பண்றேன்னா எல்லாமே பணம் தான், பணம் தான். ஏதோ திருவண்ணாமலையில லாக்டவுன் டயத்துல ஒரு 10 சாமியார் இறந்தாம்னு ஒரு செய்தி வரலையே. கொரோனா 10 சாமியார் இறந்தான், இல்ல ஒரு சாமியார் இறந்தான்னு யாரும் வரலையே. இனி அண்ணாமலையாரோட விளையாட்டு என்னன்னா, திருவண்ணாமலை மலை வந்து அப்படியே ஒரு மலை கொஞ்சம் சரிஞ்சிட்டு உடனே இவனை சொல்ல ஆரம்பிச்சுட்டானுவா, அண்ணாமலையார் நெற்றி கண்ணை திறந்துட்டாரு, அண்ணாமலையார் கோபம் அடைஞ்சிட்டாரு. முதல்ல அண்ணாமலை யாருன்னே உங்களுக்கு தெரியாது. திருவண்ணாமலை என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, கரிங்காலி கொம்போட கிரிவலம் சுத்துனேன், திரிசூலத்தோட கிரிவலம் சுத்துனேன். சுத்திட்டு நானும் பேசிட்டேன், எப்ப அண்ணாமலையார்னா இதுதான், திருவண்ணாமலைன்னா இதுதான்னு நான் பேசிட்டு அங்கதான் இருக்கலான்ட்டு போனேன். தாய் மகனே நீ பழனிக்கு போ, பழனிக்கு போன என்ன அனுப்பி வச்சுட்டாப்ல. இல்ல இல்ல எனக்கு பழனி பிடிக்கல, நான் திருவண்ணாமலைக்கே வந்துடுறேன், அங்க நிறைய பேர் புதுசா வந்துட்டானுவோ, இவனோ எல்லாத்தையும் மாத்திட்டானுவோ. நாகராஜா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும், திருவண்ணாமலையில நீ வந்து வந்தது எதுக்குன்னே தெரியல. சாப்பாடு கதையே பேசுற, தூங்குற கதையே பேசுற, மலம் கழிக்கிற கதையே பேசுற. முதல்ல நீ எதுக்கு அந்த வேஷம் அணிஞ்சிருக்கிற? முதல்ல ருத்ராஜ என்பது யாரோட பொருள்? காவி என்பது யாரோட பொருள்? சன்னியாசத்துக்கும் திருவண்ணாமலைக்கு என்ன பந்தம்? இல்ல பிரம்மச்சாரியத்துக்கும் திருவண்ணாமலைக்கு என்ன பந்தம் தெரியுமா? நேரடியா வந்துட்டான் திருவண்ணாமலையில வந்து அது அப்படிங்க இது இப்படிங்கன்னு. நீ முதல்ல குளிக்க போற, நீ தங்கி இருக்கிற இடம் துர்வாசகருக்கு எதிர்த்தாப்புல ஒரு இடத்துல தங்கி இருக்கிற கிரிவல பாதையில. அங்க இருந்து அடியண்ணாமலைக்கு குளிக்க போற. போகும்போது செருப்பை கையில தூக்கிட்டு போறான், வரும்போது செருப்பை தூக்கி போட்டுட்டு வர்றான். அது செருப்பு தான் நீ கடவுளுங்கிற, சாக்கடாவ கடவுளுங்கிற, மலம் அதையும் கடவுளுங்கிற. அப்ப செருப்பை நீ தலையில வைப்பியா? ஏ கடவுள் தானே. அப்ப மலம் கழிக்கிறதுக்கு இடம் கிடையாது, அதுல சட்டில் விளையாடுறான்னு அன்னைக்கு அன்னைக்கு பேசினான். இன்னைக்கு மலம் கடவுளுங்கிறான். நான் ஏன் சொல்றோம்னா இதெல்லாம் மக்கள் உணரணும். ஏன்னா இந்த லாக்டவுன் டயத்துல எந்த சாமியாருமே பேசல. நீ 2020 எல்லாம் எடுத்து பாருங்க உங்க ஊடகத்துல, 2020 இந்த ஆன்மீகத்தை சொற்பொழிவாற்றுறது யாரு? இல்ல ஆன்மீகத்தை பத்தி யாராட்டும் பேசுனாங்களா? இல்ல கொரோனா வைரஸை பத்தி யாராட்டும் பேசுனாங்களா? அன்னைக்கெல்லாம் எல்லாரும் மூடிக்கிட்டு இருந்தாங்க. ஏதாட்டும் பேசினா உடனே பிடிச்சு கொண்டு போயிருவான், கொரோனாங்க இவருக்குன்னு. ஆனா அன்னைக்கெல்லாம் பயந்து போயிட்டு யாருமே பேசல. இப்ப புதுசா வந்துட்டானுவோ. இனி வரக்கூடிய காலம் டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏத்துட்டாருன்னா பிணந்தின்னி கழுகு.
பிணந்தின்னி கழுகு, அந்த கழுகோட வேலையை காட்டும். டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏத்துட்டா அன்னைக்கு நான் பேசுவேன். அன்னைக்கு சொற்பொழிவு ஆட்டினியே, இப்ப சொல்லு, இப்ப சொல்லு, இப்ப சொல்லுன்னு நான் கேட்பேன். கேட்காம நான் விட மாட்டேன். நாகராஜா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், திருவண்ணாமலைக்குள்ள எவன் பேசினியோ உனக்கு நான் பதில் பேசுறதுக்குரிய நேரம் வரும். புரியுதா? இதே தான் இதே மாதிரி ஒரு ஊடகத்துல சாந்தன் சாம்ராஜ், அறம்பாடி சித்தரு, கல்கி அவதாரம், இமாட்ட ரூலரு அப்படின்னு அவன் கொஞ்ச நாள் ஏத்தி ஏத்தி பேசிக்கிட்டு இருந்தான். இப்ப அவன் இல்லை இல்ல. இப்ப இந்த நாகராஜிக்கு எது மூலமா அண்ணாமலையார் தண்டனை கொடுக்க போறாருன்னா சர்ப்ப ரூபத்துல. நாகராஜோட பக்தர்களா இல்ல நாகராஜோட டிவோட்டிஸ்களா என்ன தாலி வேணா இருந்துட்டு போங்க, புரியுதா? அப்படி சொன்னா உங்களுக்கு கௌரவம். எந்த மயிறு வேணாலும் இருந்துட்டு போங்க. இந்த மயிருன்னா தவறா நினைக்காதீங்க, இது சிவனோட சடை. சிவனோட சடங்க மயிருன்னா நீங்க தப்பா நினைக்காதீங்க. ஆன்மீகத்தை சொற்பொழிவு ஆற்றுவாரு. படிச்ச சர்டிபிகேட் அவன் மாதாபிதாவோட அடையாளம், மாதாபிதாவோட அடையாளம். அந்த சர்டிபிகேட்டை எரிச்சிட்டான், ஒரு ரூபாய்க்கு வீடை வித்துட்டான். அப்ப அப்பமே நான் நினைச்சுக்கிட்டேன் உனக்கு இருக்கு பாடம்னு. அந்த பாடத்தை அவன் பேருக்கு தக்கன ஒரு பொருளை வச்சுதான் அவனுக்கு தண்டனை. இப்ப நாகராஜ சாமி சர்ப்பம் தீண்டி அண்ணாமலையார்கிட்ட செல்லும் போது உன் பக்தர்கள் எல்லார்ட்டையும் நான் கேள்வி கேட்பேன். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெரிஞ்சிடும், ஏங்க அவர் சர்ப்பம் தீண்டி தாங்க இறந்துருக்காங்கன்னு. புரியுதா? ஏன்னா நாகராஜின்னு பேரு வச்சு வந்தான் இல்லையா, அப்ப அவனுக்கு சர்ப்பத்தை வச்சு தான் தண்டனை கொடுக்கணும். அண்ணாமலைக்குள்ள வந்தா என்ன செய்யணும்? அண்ணாமலையாருக்கு அரோகரா அரோகரான்னு பேசாம போயிடணும். திருவண்ணாமலையில பேசுறதுக்கு ஆளே இல்லைன்னு வந்தவன் எல்லாம் பேசுறான். அப்ப அண்ணாமலையார் என்ன மூடிக்கிட்டாரா இருப்பாரு? அண்ணாமலை என்ன மூடிக்கிட்டா இருப்பாரு? நீ சித்தராரி மகாரிஷியாரி எவனாரி, நீ ராமேஸ்வரம் வந்திருக்கியா? உனக்கு அக்னி மலை என்ன, இந்த அக்னி சமுத்திரம் என்னன்னு தெரியாது. இது அக்னி சமுத்திரம். அப்ப இது அக்னி ஸ்தலத்தப்படாதா? 12 ஜோதிர்லிங்கத்துல முதலும் முடிவும் இந்த ராமேஸ்வரம் தான். தெலுங்கானார் வசதியானவங்க அந்த திருவண்ணாமலைக்காரங்க ஏமாத்துறாங்களா? அப்படியா? திருவண்ணாமலைக்காரங்க வந்து தெலுங்கானாரை ஏமாத்துறாங்க. அப்ப ராமேஸ்வரத்துல பூரா வடநாட்டுக்காரன் தான் வர்றான். அப்ப ராமேஸ்வரத்துல உள்ளவன் பூரா வடநாட்டுக்காரன் ஏமாத்துறான்னு சொல்லலாம்ல? முட்டாள் முட்டாள். ஏழு மலையான் என்பது அண்ணாமலை தான்டா. முத மலை சதுரகிரி மலை, ரெண்டாவது மலை பொதிகை மலை, மூணாவது மலை வெள்ளையங்கிரி மலை, நாலாவது மலை கொல்லிமலை, அஞ்சாவது மலை ஆனந்த மலை, அன்பு மலை. இப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. அன்பு மலை திருப்பதி, ஆனந்த மலை ஆறாவது மலை அண்ணாமலை.
உனக்கு அன்பு மலையும் தெரியாது, ஆனந்த மலையும் தெரியாது. இப்போ மக்களே, என்னோட பதிவை பார்க்குற மக்கள் எல்லாம் ஒன்று சிந்திச்சு பாருங்க. அதாவது சிந்திச்சு பாருங்க, திருவண்ணாமலை என்பது யாருடையது? அண்ணாமலையார்னா யாரு? சிவலிங்க வழிபாடு. அப்ப கண்ணப்ப நாயர், கண்ணப்ப நாயர்னா என்ன? கண்ணப்பன் வந்து ஒரு சிவனுக்கு ஒரு கண்ணை கொடுத்தாரு. அப்ப அந்த கண்ணு தான் அந்த லிங்கம், அந்த லிங்கம் தான் கண்ணு, இப்படிங்கிற ஒரு பொருள். முக்கண், முக்கண் சொக்கநாதன், முக்கண்ணு தான் சொக்கநாதன் லிங்கம். லிங்கம்னாலே அது ஒரு கண்ணை தான் குறிக்கும். இப்ப இந்த நாகராஜி கண்ணே தெரியாம ஆன்மீகத்தை பத்தி சொற்பொழிவு ஆற்ற முடியுமா? கிடையாது. அவன் படிச்ச பாட புத்தகத்தை எல்லாம் படிச்சுட்டு இப்ப திருவண்ணாமலையில வந்து சொற்பொழிவு ஆற்றுதான். திருவண்ணாமலைக்காரங்க பூரா ஆந்திராக்காரங்களை பூரா ஏமாத்துறாங்க. அப்ப ராமேஸ்வரத்துல உள்ளவன் பூரா வடநாட்டுக்காரனை ஏமாத்தலான்னு சொல்லி சொல்லுவியா? இந்த ராமேஸ்வரத்துல வர்றவங்க பூரா வடநாட்டுல இருந்தா வர்றாங்க. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கேரளா, இந்தியா, ஃபாரின் எல்லா நாடும் இங்க வருது. எல்லாரும் ஏமாத்துறாங்க சொல்ல முடியுமா? இவன் படிச்ச பாடம் அவ்வளவுதான். இப்ப நான் ஏன் சொல்றோம்னா, அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்கட்டும், அன்னைக்கு இவனோட்ட நான் பேசிக்கிடுவேன், இவனோட்ட பேசிக்கிடுவேன். HMT watch கிடையாது, HMP வியாதி. உனக்கு வியாதி இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீ ரெண்டு ஊசி போட்டுட்டியா உன்னை கொண்டு போயிருவாங்க. ரெண்டு ஊசி போட்டவனுக்கு எல்லாருக்கும் அந்த கொரோனாங்கிற தொற்று இருக்கு, HMP இருக்குன்னு கொண்டு போயிருவாங்க. ஆனா போன வீடு திரும்ப மாட்டேன், நேரா இடுகாடு தான். அந்த இடுகாடு தான் உனக்கு முக்தி வனம், தவம். தாய் தந்தை தவ கோலம் நீ பிறந்த. தாயும் தந்தையும் ஒரு தவ கோலத்துல தான் நீ பிறந்த. என்னட்டு நீ தனியா வந்துட்டு தவம் பண்ணணும். முதல்ல தவம் என்ன, தியானம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. இந்த எல்லாமே உன் கண்ணு தான் உனக்கு காட்டி தருது, புரிஞ்சுக்கோ. இதை ஏன் சொல்றோம்னா, நிறைய பேர் சாமி திருவண்ணாமலையில நாகராஜ் ப்ரொஃபஸர் பயங்கரமா ஆன்மீகத்தை பத்தி சொல்றாரு. இப்பவும் சொல்றேன், மயிரை சொன்னாரு, அம்மை அப்பன் துணை.